மகாக்காக ஐஸ்வர்யா சப்போர்ட் பண்ணுறது சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தருவீங்க. இதை தான் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு சித்ரா தேவி மகாவி ஐஸ்வர்யா வீட்டை விட்டு துரத்தணும், அனாமிகா தான் நம்மளோட ட்ரம்ப் கார்டுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள நல்லா பூஸ்ட் பண்ணி விட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் சடங்கெல்லாம் பண்ணணும், அதுக்காக வந்து பூஜை போடணும்னு சொல்லிட்டு பூஜைக்கு எல்லாருமே ரெடி பண்ணுறாங்க. அப்போ மகா பார்த்தீங்கன்னா ஒரு விளக்க தட்டி விடுற மாதிரி ஆகிடுது. இதான் அபசகுணம்னு சொல்லிட்டு சித்ரா தேவி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் சித்ரா தேவி தான் அந்த வேலையை பண்ணியிருப்பாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓடி வந்துடுறாங்க. காயத்ரி என் பிள்ளைக்கு எது நல்லது நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்களும் உங்கள் குடும்பம்னு சொல்லிட்டு, நான் அப்படி பண்ணல சின்னத்தை, அதுதான் சின்னத்தை தானாக விழுந்துச்சுன்றாங்க. இல்லை இல்லை பொய் சொல்லாத, நீ பொய் சொல்ல வர இப்போ தான் கற்றுக்கிட்ட, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலன்ற மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா பேசிடுறாங்க. கூட சேர்ந்துட்டு அனாமிக்காவும் ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மகாக்கா நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க, என் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து என்ன இப்போ சத்தம் போட்டுட்ருக்கீங்க பூஜை அறையில் வந்துட்டு எல்லாம் வாயை மூடுங்க, இந்த பூஜையை மூணு ஜோடிகளும் சேர்ந்து பண்ணுறதா தான் நான் வேண்டிட்டு இருக்கிறேன், மூணு ஜோடிகளும் தான் சேர்ந்து பண்ணணும் இந்த பூஜையை, எல்லாருமே போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வாங்க அப்படின்றாங்க. அனாமிகாவுக்கு கோவம் வந்தது. எனக்கும் விஜய்க்கும் தான் பண்ணணும், நாங்கள் தானே புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க, எதுக்கு அவங்களுக்குலாம் பண்ணுறீங்க அப்படின்னா, இது என்னோட முடிவு, உன் முடிவு கிடையாதும்மா, வீட்டில் காயத்ரி போய் சொல்லு உங்கள் மருமக கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லி அனுப்புகிறாங்க. அனாமிகாவும் காயத்ரியும் பேசிக்கிறாங்க. அம்மா இந்த வீட்டில் பாட்டி தாம்மா எல்லா முடிவும் எடுப்பாங்க, நீ எதுவும் பேசிக்க வேண்டாமா, என்னத்தை இப்படி சொல்கிறீங்க, அவங்க கூட வரதே எனக்கு பிடிக்கல, அவங்க எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா சொல்கிறாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குமா இந்த வீட்டில் கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் நீ நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டின்னா நீ இந்த வீட்டுக்கு பெரிய ராஜ்யம் பண்ணலான்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளிச்சிடுறாங்க காயத்ரி. சரின்னு சொல்லிட்டு அனாமிகா மகா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து பூஜை ரூமில் வந்து உட்காடுறாங்க. அனாமிகாவுக்கு சுத்தமாக பிடிக்கல.